மார்கழி 15ஆம் நாள். இன்னைக்கு பாசுரம் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது ஒரு கேள்வி பதில் பாசுரம். வாசல்ல நிக்கிற ஒரு கூட்டத்துக்கும் உள்ள இருக்கிற பெண்ணுக்கும் நடக்கிற அந்த உரையாடலை இப்போ கேட்கலாம். எல்லே இளங்கிளியே, இன்னம் உறங்குதியோ? வாசலில் நிக்கிற தோழிகள். ஏ இளங்கிளி மாதிரி பேசும் பெண்ணே, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? சில்லென்று அழையேன்மின் நங்கைமீர், போதருகின்றேன். உள்ளே இருக்கும் பெண். பெண்களே, அப்படி சில்லென்று கூப்பிடாதீங்க, இதோ நான் வந்துட்டே இருக்கேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும். வெளியே இருப்பவர்கள். உன் பேச்சாற்றல் எங்களுக்கு தெரியாதா? நீ நல்லா பேசுவன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும், சீக்கிரம் வா. வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக. உள்ளே இருக்கும் பெண். சரிப்பா, நீங்களே திறமைசாலிகளா இருங்க, நானே தப்பு செஞ்சவளா இருந்துட்டு போறேன். இங்கே அந்த பெண்ணின் பணிவை பாருங்க. ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை? வெளியே இருப்பவர்கள். சரி சரி, வாதம் பண்ணாம சீக்கிரம் வெளிய வா, உனக்கு அப்படி என்ன வேற வேலை இருக்கு? எல்லாரும் போந்தாரோ? உள்ளே இருக்கும் பெண். எல்லாரும் வந்துட்டாங்களா? நான் மட்டும்தான் பாக்கியா? போந்தாரே எண்ணிக்கொள். வெளியே இருப்பவர்கள். எல்லாரும் வந்துட்டாங்க, வேணும்னா வெளியே வந்து நீயே எண்ணிக்கோ. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்று அழிக்க வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய். குவலயாபீடம் என்கிற மத யானையை கொன்றவனும் எதிரிகளின் பலத்தை அழிக்கக்கூடியவனுமான அந்த மாயக்கண்ணனை பாட கிளம்பி வா என்று அவளை அழைக்கிறார்கள். தன்னை புகழ்வதை விட பிற அடியார்கள் முன் தன்னை தாழ்த்திக் கொள்ளும் பெருந்தன்மைதான் உண்மையான பக்திங்கிறதுதான் இந்த பாசுரம் சொல்லும் ரகசியம். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். எல்லே இளம் கிளியே, இன்னம் உறங்குதியோ? சில் என்றழையேன்மின் நங்கைமீர், போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை? எல்லோரும் போந்தாரோ? போந்தார், போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம் பாவாய். நாளைக்கு 16வது பாசுரம். இவ்வளவு நாள் தோழிகளை எழுப்பின ஆண்டாள் நாளைக்கு கண்ணனோட மாளிகைக்கு போய் அங்கே இருக்கிற காவலாளிய எழுப்ப போறா. மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.